கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்படாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. தற்போதைய அரசாங்கத்துக்கு போதிய தெளிவில்லை, சஜித் குற்றச்சாட்டு. அஸ்வெசும இரண்டாம் கட்டம் தொடர்பில் வெளியான தகவல். வைத்தியசாலையின் உதவியாளர்களுக்கு கேர் கிவர் பட்டம், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவிப்பு. மன்னார் தோட்டக்காட்டு பகுதியில் இளம் பெண்ணின் சடலம் மீட்பு. அமெரிக்க ஜனாதிபதியாக இன்று பதவியேற்க உள்ள ட்ரம்ப். குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய நால்வர் இன்டர்போல் காவல்துறையினரால் கைது. போலீசாரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் மரணம், யாழ் வல்வெட்டித்துறையில் பதற்றம். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி செய்திச் சேவைக்கு கருத்துரைத்த கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தற்போது கிழக்கு மாகாண பாடசாலைகளில் தவணை பரீட்சைகள் இடம்பெற்று வருவதனால் இன்றைய தினத்திற்கான பாடசாலை தவணை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இடம்பெறும் எனவும் குறிப்பிட்டார். அதே நேரம் வடமத்திய மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அந்த மாகாணத்தின் சகல பாடசாலைகளும் இன்றைய தினம் மூடப்பட உள்ளதாக மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்படாது என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது மதிப்பிடப்பட்ட அரிசியை விட இரண்டு மடங்கு அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருமாயின் நாடு பின்னோக்கி செல்லும் என பலர் கூறினார்கள். முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் பாதுகாப்புக்காக வருடாந்தம் எழுநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையும் போதுமானது அல்ல என கூறி வந்தால் அவர்களுக்கான மொத்த பாதுகாப்பும் நீக்கப்படும். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தை மதிப்பீடு செய்தோம். அதன்படி அவரது இல்லத்திற்கான மாதாந்த வாடகை நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயாகும். சட்டத்தின்படி அவருக்கு வீடு ஒன்று வழங்கப்பட வேண்டும். இல்லையேல் அவரது வேதனத்தின் மூன்றில் ஒரு பங்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கமைய அவருக்கான வேதனத்தில் மூன்றில் ஒரு பங்கு வழங்கப்படுமாயின் முப்பதாயிரம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்பட வேண்டும். அதேபோல முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் இல்லமும் மதிப்பீடு செய்யப்பட உள்ளது. அதே நேரம் பிரதான அரிசி விற்பனையாளர் ஒருவர் வரி செலுத்துவதிலிருந்து விலகியுள்ளார். அவருக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளேன். தற்போது தேவைக்கு அதிகமான அளவு அரிசி உள்ளது. ஆகையால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்படாது என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுள்ளார்.
மக்களின் நலனுக்காக ஆட்சியை எவ்வாறு முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்துக்கு போதிய தெளிவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகல் கல்கமுவ பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விவசாயிகளுக்கான இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உரமானியம் இன்னும் சரியாக வழங்கப்படவில்லை. இன்னும் இதற்காக ஒதுக்கப்பட்ட பணத்தில் நாற்பது சதவீதம் மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முழுமையான மானியம் முறையாக வழங்கப்படவில்லை. தற்போது நெல்லை விதைக்கும் காலம் என்பதனால் உர மானியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். தேர்தல் காலங்களில் அழகான வார்த்தைகளை பயன்படுத்தி அறிவிக்கப்பட்ட விடயங்கள் இன்று சாத்தியமில்லாது போயுள்ளன. பேச்சுக்கும் செயலுக்கும் இடையே பாரிய வேறுபாடுகள் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை தொடங்கும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்திற்காக நலன்புரி நன்மைகள் சபை சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதற்கமைய குறித்த விண்ணப்பங்களில் இருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்காக நலன்புரி நன்மைகள் சபை மூன்று தசம் நான்கு மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றது. அதில் சுமார் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற தகுதியானவர்களாக தெரிவாகினர். இருப்பினும் நலன்புரி நன்மைகள் சபை தற்போது ஒன்று தசம் ஏழு இரண்டு மில்லியன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் உதவியாளர்கள் இனிமேல் கேர்கிவர் என்ற அதிகாரப்பூர்வ பட்டத்தை பயன்படுத்த சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அனுமதி வழங்கியுள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் செவிலியர் ஊழியர்களின் சீருடையில் கேர்கிவர் லோகோ சேர்க்கப்படும். இவ்விடயம் தொடர்பாக தனது கருத்துக்களை தெரிவித்த இலங்கை சுதந்திர செவிலியர் சங்கத்தின் தலைவரும் இலங்கை சுதந்திர தொழிற்சங்க கூட்டமைப்பின் பொதுச் செயலாளருமான டபிள்யூ ரோய் டி மெல், இந்த அதிகாரப்பூர்வ பெயர் மற்றும் சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நாட்டின் செவிலியர்கள் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளர்களாக மதிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். காலி துறைமுக கப்பல் கட்டும் தளத்திற்கு பயன்படுத்தப்பட்ட உள்நாட்டு சரக்கு கப்பல் நேற்றைய தினம் துறைமுகத்தை சுற்றியுள்ள கடலில் மூழ்கியது. மேலும் அறுநூறு லிட்டர் டீசல் மற்றும் இருபது லிட்டர் கருப்பு எண்ணெய் ஆகியவை கடல் நீரில் கலந்தன. கடல்சார் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபையின் அதிகாரிகள் ஸ்தல பரிசோதனையை மேற்கொண்டு எண்ணெய் பரவுவதை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக காலி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. திவுலப்பிட்டிய நகருக்கு அருகில் ஏழு கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திவுலப்பிட்டிய போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் நடத்தப்பட்ட சோதனையில் மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இந்த கஜமுத்துக்களை இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்ய தயார் நிலையில் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது.
கைதான நபர்களிடமிருந்து சுமார் பதிமூன்று கிராம் ஐந்து மில்லிகிராம் நிறையுடைய ஏழு கஜமுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி மூன்று மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய மாத்தளை மற்றும் மகாவெல பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திவுலப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி பதுளை வீதியில் மயிலப்பட்டிய பகுதியில் நேற்று பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்து பத்தொன்பது வயது ஜுவதி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் உயிரிழந்த ஜுவதியின் தாய், தந்தை மற்றும் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் ரிக்கிலகஸ்கடா மற்றும் மாரசன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குருநாகல் பன்னல பிரதேசத்தில் காட்டுக்குள்ளிருந்து மீட்கப்பட்ட இளம் தம்பதியின் மரணத்திற்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். உயிரிழந்த தம்பதி கடன் சுமையிலிருந்து தப்பிக்க முடியாமல் நஞ்சருந்தி உயிரை மாய்த்துக் கொண்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ராணுவ மேஜரான முப்பத்தி எட்டு வயதான சமரசிங்க பத்ரனகே ஜனக சதுரங்க அவரது மனைவியான தேஷானி அனுராதிகா என்ற முப்பத்தி இரண்டு வயதான ஆசிரியையுமே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இருவருக்கும் நான்கு வயது பிள்ளை ஒன்று இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்காணிகமுள்ள காட்டிற்கு அருகே ஒரு மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்டுள்ளதாக பன்னாடு போலீஸ் பொறுப்பு அதிகாரி தலைமை ஆய்வாளர் தினுக பிரியஞ்சித்துக்கு நேற்று காலை தகவல் கிடைத்தது. அதற்கமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது அந்த இடத்திலிருந்து சுமார் இருபது மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மரத்தின் அருகே தம்பதியினர் இறந்து கிடந்ததும் அருகில் ஒரு நஞ்சு மருந்து மற்றும் நெக்டோ போத்தல் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த நபரின் சட்டை பையில் ஒரு கையடக்க தொலைபேசி இருப்பதனையும் அந்த தொலைபேசிக்கு ஒரே இலக்கத்தில் இருந்து நூற்றி பத்தொன்பது முறை அழைப்புகள் வந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த எண்ணை அழைத்த போது இறந்த தம்பதியினர் திருமணமான தம்பதிகள் எனவும் தெரிய வந்தது. உயிரை மாய்த்து கொண்ட இடத்தில் மனைவியின் தந்தைக்கு எழுதிய கடிதமும் கண்டெடுக்கப்பட்டது. அதில் சொத்து தகராறு காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப நாங்கள் மிகவும் கடினமாக முயற்சித்தோம். ஆனால் நாங்கள் தோல்வியடைந்தோம். எங்கள் சகோதரிகள் என்ன சொல்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருவரும் கடுமையான கடன் சுமையில் வாழ்ந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று முன்தினம் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் பிரேத பரிசோதனைக்காக கொள்ளையாப்பட்டிக மருத்துவமனைக்கு சடலங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. மன்னார் தோட்டக்காடு புகையிரத கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் தலைமன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தில் குறித்த பெண் மோதி உயிரிழந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மரணம் தொடர்பில் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாகவும் டொனால்டு ட்ரம்ப் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். இலங்கை நேரப்படி இரவு பத்து முப்பது மணியளவில் அவர் இன்று பதவியேற்க உள்ளார். பதவியேற்பின் போது பல முக்கிய நிர்வாக ஆவணங்களில் அவர் கைச்சாத்திட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டொனால்டு ட்ரம்பின் பதவியேற்பிற்காக அமெரிக்காவின் தலைநகர் உள்ளிட்ட பல நகரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க தலைநகரில் வைத்து தமது கட்சி ஆதரவாளர்களிடம் நேற்று அவர் உரையாற்றியுள்ளார். குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த டொனால்டு ட்ரம்பின் ஆதரவாளர்கள் அவரது உருவம் மற்றும் பெயர் பதிக்கப்பட்ட ஆடைகள், பாதணிகள் மற்றும் ஆபரணங்களை அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க தலைநகரில் வைத்து தமது கட்சி ஆதரவாளர்களிடம் நேற்று உரையாற்றியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. இதன்போது தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் நாற்பத்தி ஒன்பது தசம் ஒன்பது சதவீத வாக்குகளையும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் நாற்பத்தி எட்டு தசம் நான்கு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இரண்டு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை சேர்ந்த நான்கு பேரை இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறை கைது செய்துள்ளது. அவர்கள் துபாய் உள்ளிட்ட நான்கு நாடுகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்களின் பெயர்களை வெளியிடாமல் இருக்க பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற குற்றவாளிகளின் பெயர் பட்டியலை சர்வதேச காவல்துறையிடம் சமர்ப்பிக்க பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுத்ததை அடுத்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதனிடையே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள போதைப் பொருள் வர்த்தகரும் திட்டமிடப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினருமான ஜனித் மதுசங்க அண்மையில் இந்தியாவின் மும்பையில் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பலப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விசாரணையை தொடர்ந்து அவர் கடுமையான பிணை நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்த நீதவான் ஒவ்வொரு மாதமும் இறுதி ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் குறித்த உத்தரவை புறக்கணித்து நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதுடன் அவர் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீசாரால் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாற்பத்தி ஒன்பது வயதுடைய சந்திரகுமார சந்திரபாலன் என்ற குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பருத்தித்துறை நகர் பகுதியில் மதுபோதையில் நின்ற வேளை அவருக்கு பிடியாணை உள்ளதாக கூறி வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைக்காக வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இவ்வாறு அழைத்துச் செல்லப்பட்டவர் துறை போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நபரின் உடலில் அடிகாயங்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரின் தாக்குதலாலேயே குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறித்த நபர் இரவு உயிரிழந்த நிலையில் வல்வெட்டித்துறை ஊரணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனையில் மேலதிக தகவல்கள் பெற வேண்டியிருந்ததனால் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.